பற்றி பேசினா பேசிக்கிட்டே போகலாம். ஏன்னா அத மாதிரி ஒரு மனிதன் திருப்பி வர போறதும் இல்லை, வரவும் முடியாது. நாமெல்லாம் அவர்களை பத்தி பேசிக்கிட்டே போயிட்டு இருக்க வேண்டியதான். அல்லாஹ் இடத்துல அவர்களை பற்றி பேசுபவர்கள், அவர்களை பற்றி பேச புகழுபவர்களுக்கு மரியாதை இருக்கிறது. ரசூலுல்லாஹ்வுடைய பேரே முஹம்மது. இன்னைக்கு புதுசு புதுசா ரசூலுல்லாஹ் புகழ தேவையில்லைன்னா வருது. ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் பேர் வைக்கும் போதே முஹம்மது அகமதுன்னு பேர் வச்சுட்டான். புகழப்பட்டவர் யாரால? எல்லா சிருஷ்டிகளாலும் புகழப்பட்டவர் ரசூலுல்லாஹ். எல்லா சிருஷ்டிகளாலும் மதிக்கப்படக்கூடியவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் அப்பேற்பட்ட அந்த உயர்ந்த குணாதிசய குணாதிசயத்துக்கு சொந்தக்காரரான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது நம் மீது தலையாய கடமை. நாம ஏதோ அதை ஒரு சுன்னது மாதிரி, ஏதோ ஒரு நஃபில் மாதிரி வச்சிருக்கோம். அவர்களை நேசிப்பது தான் அசல் கடமையே. ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நமக்கு ஞாபகப்படுத்துறாங்க. அல்லிபு அவுலாதக்கும் பிஸலாத், மூணு விஷயங்களை கொண்டு உங்களுடைய பிள்ளைங்களை வளருங்க, அவர்கள் கற்றுக் கொடுங்க. அல்லிமுன்னு இன்னொரு இடத்துல சொல்றாங்க, கற்றுக் கொடுங்க அவர்களுக்கு. என்னங்க? முஹம்மது ரசூலுல்லாவை நேசிப்பது எப்படி என்பதை கற்றுக் கொடுங்கள். ஒவ்வொரு பெற்றோர்கள் மீது கடமை. எப்படி மூணு கடமை இருக்கு பாருங்க. நல்ல பேர் வைக்கிறது நம்ம மீது கடமை. அதுக்காக தப்பான பேர்லாம் வைக்க கூடாது. நாளைக்கு அல்லாஹ் தாலா அவனை கூப்பிடணும் இல்ல, நாளைக்கு மஹ்ஷர்ல அவனை கூப்பிடும் போது அந்த பேரை சொல்லும் போது அல்லாஹ்வுக்கு சந்தோஷம் வரணும். அந்த மாதிரி அதனால மஹ்ஷர்ல அந்த பேரை, எந்த பேரை நீங்க வைக்கிறீங்களோ அந்த பேரை வச்சுதான் அல்லாஹ் கூப்பிடுவான். நாளைக்கு அவனா நீ உனக்கு வாயில வர்ற மாதிரி பேரை வச்சுக்கிட்டு உன் இனிஷியலுக்கு தகுந்த மாதிரி பேர் வச்சுக்கிற பாரு, இந்த பேரை வச்சு அல்லாஹ் கூப்பிடும் போது அவன் ஒன்ன ஏசுவான், இப்படியா பேர் வைப்ப, எனக்கு பேர் வைக்கிறதுல அல்லாஹ் ரசூலுக்கு பிடிச்ச மாதிரி வைக்கிறது இல்லையா? நாளைக்கு இதே புள்ள எந்த புள்ளைய கூப்பிடுறதுக்கு ஈஸியா இருக்கணும், உன் பேர் அந்த பேரை வச்ச உன் புள்ளன்னு கண்டுபிடிக்கணும்லாம் நீ இனிஷியல் போட்டு பாக்குற இல்லையா? இதே புள்ள நாளைக்கு உன்னை லானத் செய்வான், ஞாபகம் வச்சுக்க. அதனால நாம துரோகம் செய்யறோம் பெற்றோர்களை ஞாபகம் வச்சுக்க. நாம நமக்கு பிடிச்சவர்களை பேர் வைக்கிறதோ அல்லது இனிஷியல் சேர்த்து வைக்கிறதோ இது முற்றிலும் குற்றமானது. பேரு நீ வைக்கிற அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்தமானவர்களுடைய பேரை வை. அந்த பேரு எந்த பேர் அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு பிடிக்குமோ அந்த பேரை வை.
அப்படியே ஓடுப்பா.
அந்த பேரை வைக்கிறதுனால அதோட பரக்காத்து இருக்குது.
வெறும் நாலு வீடு ஓடும்.
அவன் ஒரு காலம் வழி கெட்டு போக மாட்டான்.
அதுக்கப்புறம் தான் நேரமாகும்.
நம்முடைய பிள்ளைங்க இன்னைக்கு தருதலையா நிக்கிறா சில பேருன்னு சொன்னா அவனுடைய பேர்ல பிரச்சனை இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. பேரு தவறா வச்சுட்டோம், அவன் மறுபடியும் ஏன் வழிக்கு வர மாட்டான், என்ன மதிக்க மாட்டான்னு சொல்றதுல நியாயமே இல்லை. நீ முத முதல்ல அல்லாஹ்வுக்கு நீ கட்டுப்படலை, எப்படி உன் புள்ள உனக்கு கட்டுப்படுவான்? அல்லாஹ் கொடுக்கிற தண்டனை அது. நாம அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாதனால நம்ம பிள்ளைகளை திருப்பி அல்லாஹ் நம்ம பக்கம் சாட்டி விடுவான். ஓ நோக்கம் என்ன? அவனை வளர்த்ததுனால அவனை வளர்ப்பது எதற்காக இருக்க வேண்டும்? நாம் வாழ்வதே இந்த தீனை வெளிப்படுத்தி காண்பிப்பதற்காக இருக்க வேண்டும். நபியர்களுடைய அந்த வாழ்க்கையை தன்னிலே காண்பிப்பதற்காகத்தான் நான் உயிரோடு இருக்கிறேன். இந்த உணர்வை உள்ள உண்டாக்கி கொள்ள வேண்டும். உன் புள்ளைய கொண்டு வரணும். ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை இவனுடைய வாழ்க்கையில கொண்டு வருவேன். எதற்காக நான் குழந்தை பெற்றிருக்கிறேன்? நாம குழந்தை பெக்கும் போது நல்ல எண்ணம் வைக்கிறதே இல்லை.
இவன் படிச்சு நல்லா பெருசாயி, இவன் பெரிய ஆளாயி நிறைய சம்பாரிச்சு வீடு கட்டணும் அது கட்டணும், கடைசியில் அந்த வீட்டுக்குள்ள வராமே அல்லாஹ் கொண்டு போயிடுறான் அவனை. ஏன் இந்த மாதிரி? நீ நல்ல எண்ணெய் வச்சு அல்லாஹ் அவனை கண்ணியமா வாழ வைப்பான். நீ நல்ல பேரு வச்சு அவனை கண்ணியமா வாழ வச்சு நல்ல விஷயங்களை அவனை கத்துக் கொடுத்து அல்லாஹ் தாலா அவனை கண்ணியமா வாழ வைக்கிற பொறுப்பு அவனுடையது. பல நுகை என்னவும் ஹயாத்தன் தையிபாங்கிற அல்லாஹ் மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஅமினுன். யார் ஒரு மனிதன் ஹாலத்தை ஈமானில் அவனுடைய கல்வில ஈமானோடு நற்செயல்கள் செய்கிறாரோ, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவனை வாழ வைக்கிறது ஏன் பொறுப்புன்னு அல்லாஹ் சொல்றான். நம்பிக்கை உனக்கு இல்லைன்னா அது நம்ம மேல தப்பே தவிர அல்லாஹ் சொல்ற வாக்குறுதிக்கு ஒரு காலம் மாறு செய்ய மாட்டான். நான் வாழ வைப்பேன்னு சொல்றான் பாருங்க, வாழ வச்சே தீருவான். நீ ஒத்துக்கிறாலும் வாழ வைப்பாங்க. ஆனா ஈமான் இருக்கணும். ஈமான் என்றால் என்ன அதைத்தான் சொல்றாங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க மூன்று விஷயத்தை கற்றுக் கொடுங்கள். ரசூலுல்லாவை நேசிப்பது, ஹுப்புர் ரசூல், ஹுப்புன் நபி, நபியுடைய முஹப்பத்தை அவருடைய கல்வில ஊட்டுங்க. பிள்ளைங்களுக்கு நாம சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும். எதேதோ போட்டு காட்டுறோம், ஏதேதோ விஷயங்களை காமிக்கிறோம். நபி அவங்களுடைய முஹப்பத்தை பிள்ளைங்களுக்கு ஊட்டுறதே இல்லை. நமக்கு தெரிஞ்சாதான் நாம ஊட்டுவோம். நாம அது விஷயமா கத்துக்கிறதும் இல்லை. பெற்றோர்களுடைய குறை அது, நாம மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்முடைய சந்ததி நல்லா இருக்கணும். இந்த மூணு விஷயம் செஞ்சுதான். ஹுப்புன் நபி, நபியை பற்றிய முஹப்பத்தை உங்களுடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். அப்படி முஹப்பத் வந்தா தான் இந்த தீனாவை இத்திபா செய்வான், இந்த தீனாவை பின்பற்றுவான். முஹப்பத்திலெல்லாம் பின்பற்ற மாட்டாங்க. பாருங்க, நாம அவனை ஏனோ தானோ ஆடு மாடு மாதிரி அப்படி வளர விட்டுறது, வளர்க்கறது இல்லை, வளர விட்டுறது. கொஞ்ச நாள் சென்று அவன் பாக்குறான் சினிமாவை, சினிமால பாக்குற அந்த ஆக்டர் மாதிரி தன்னை மாத்திக்கிறானா இல்லையா? அவன் கேட்டானா, ஏட்டா என்ன மாதிரி முடி வச்சுக்க, என்ன மாதிரி தாடியில கோடு போட்டுக்க, என்ன மாதிரி அப்படி செஞ்சுக்க இப்படி செஞ்சுக்க சொன்னானா அவன்? அல்லாஹ் அக்பர், என்னென்ன சேட்டை பண்றான். பெற்றோர்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் ஒரு மனிதன் தன்னுடைய தலையில் சிறிய சிலதை சிரைத்து விட்டு சிலதை வைத்திருப்பானோ அவன் நரகவாசி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. உன் புள்ள நரகவாசி உன் கண்ணு முன்னாடி தெரியுது, உன்னால திருத்த முடியல. இதே நாளைக்கு மஹஷர்ல உன் கண்ணு முன்னாடி உன் புள்ளைய நரகத்துல அல்லாஹ் போடுவான், உன்னால தாங்கிக்க முடியாது. ஞாபகம் வச்சுக்க. நம்ம கண்ணு முன்னாடி சாதாரண ஒரு நாய் ஒரு லாரியில அடிபட்டு செத்தா உன்னால தாங்கிக்க முடியாது. நம்மளால தாங்கிக்க முடியுமா? நம்ம கண்ணு முன்னாடி ஒரு பூனை செத்து போது தாங்க முடியல நம்மளால. உன் புள்ள எந்த புள்ளைய நீ ஆசையா வளர்க்கிறியோ அதே புள்ள நாளைக்கு நரகத்துல உன் கண்ணு முன்னாடி எரியும் போது எப்படி தாங்கிக்குவே? கொஞ்சம் யோசிச்சுப்பாரு. நரக நெருப்புனா சாதாரண விஷயம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் அக்பர். ரசூலுல்லாஹ் மேராஜுக்கு போயிட்டு வரும்போது ஒரு பெரிய கடலை பாக்குறாங்க. எங்க? வானத்துல. பூமியில கடல் இருக்கு, வானத்துல கடலை பாக்குறாங்க ரசூலுல்லாஹ். சஹாபா ரசூலுல்லாஹ் கேட்டாங்க ஜிப்ரீல்ட்ட, இது என்னத்துக்கு இங்க ஒரு கடல்? அல்ல ரசூலுல்லாஹ் ஜிப்ரீல் சொல்றாங்க ரசூலுல்லாஹ் கிட்ட, யார் ரசூலுல்லாஹ், நரகத்தினுடைய அந்த நெருப்பை அல்லாஹு தாலா இந்த கடல்ல எழுபது தடவை முக்குன பிறகுதான் நெருப்பு அங்க துனியாவை கொடுத்துருக்கிறான், அந்த நெருப்புல தான் நீங்க சமைச்சு சாப்பிடுறீங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த சூரியனுடைய வெப்பம் பூமியில போகாம இருப்பதற்கு அல்லாஹ்வுடைய ரஹமத் இந்த இந்த தண்ணீர் மூலியமாக கடந்து போவதற்கு காரணத்தினால் நீங்கள் எல்லாம் அங்க உயிர் வாழ்கிறீர்கள். இந்த தண்ணீரை அல்லாஹ் எடுத்துட்டானா நீங்களாம் உயிர் வாழ முடியாது. நாளைக்கு மஹஷர்ல இந்த தண்ணியை அல்லாஹ் எடுத்துருவான். நேரடியாக உங்களுடைய வெயில் தாக்கும், ஆனால் மௌத்து அன்னைக்கு இருக்காது. சாவும் முடியாது, வாழவும் முடியாது. அந்த மாதிரியான ஒரு கஷ்டமான நிலைமை நாளைக்கு மஹஷர்ல அல்லாஹ் வைப்பான்னு சொன்னாங்க. அப்ப அந்த மாதிரியான நரக நெருப்புல ஓம் புள்ள எரியறத நீ ஒத்துக்குவியா? ஒரு மகா ஒரு உஸ்தாதுட்ட போய் ஒரு அம்மா கேட்கிறாங்க, என் புள்ள தொழுவ மாட்டான், ஃபஜர் தொழுவ மாட்டான். பெரும்பாலான வீடுகள்ல நாம மதரசா நடத்துறோம், ஸ்கூல் நடத்துறோம், பிள்ளைங்களை ஃபஜர் தொழுவணும்னு சொல்லிட்டு நாம இதெல்லாம் கொடுக்குறோம். அந்த பிள்ளைங்க ஃபஜர் தொழு தொழுவாமலே டிக்கெட் பண்ணிடுறாங்க, அது வேற விஷயம். அப்ப அவங்க கேட்டா ஏமா தொழுவுறது இல்லைன்னு அவங்கள கேட்டா, எங்க அம்மா எழுப்பி இல்ல. ஏன் உங்க அம்மா எழுப்பி இல்லை, உங்க பாபா எழுப்பி இல்லை? அவங்களும் தொழுவுறது இல்லை. இப்ப புள்ள தொழுவது எப்படி தொழுவோம்? பெற்றோர்களை பார்த்தானே பிள்ளைங்க திருந்தி ஆகணும். இல்ல மாஷா இல்ல, நிறைய பேர் தொழுகிறீங்க, ஒரு சில பேர். அப்போ பிள்ளைகளை நம்மை வளர்க்கிற முறை ஒண்ணு இருக்கு பாருங்க, அந்த முறையின் அடிப்படையில வளர்க்கணும். அப்ப அந்த அம்மா போய் கேட்டுச்சு, ஃபஜர் தொழுவ மாட்டான், எவ்வளவோ சொல்றேன் என் பிள்ளைய கேட்க மாட்டான். அப்ப அந்த அம்மா சொல்லிச்சு, அந்த அவர் கேட்டாரு, தண்ணியை ஊத்தியாச்சும் எதையாச்சும் செஞ்சியாச்சும் எழுப்பி விட அவனு. இல்ல அப்பவும் எந்திரிக்க மாட்டான் போல் தெரியுது, அப்படி தூங்குறான். அப்ப அவர் சொன்னார், தலையில நெருப்பு கொளுத்தி போடு எந்திரிச்சிருவாட்டார். என்ன சொல்றீங்க? தலையில நெருப்பு கொளுத்தி போறது என்ன? நீங்க ஒரு ஆலிம்சா, நீங்க இப்படி நீங்க பயங்கரமா பேசுறீங்க, தப்பால பேசுறீங்க நீங்க. அப்ப அவர் சொன்னாரு, எந்த புள்ள தொழுகாம தூங்குதோ அந்த புள்ளைய நாளைக்கு அல்லாஹ் நரகத்துல போடுவான், அப்ப நீ தாங்கிக்குவியான்னு கேட்டான். உதாரணத்துக்கு ஒவ்வொரு தீ பிடிச்சி எரியுது, தூங்குறானு விட்டுட்டு வந்துருவியா? விட முடியுமா? அடிச்சு உதச்சி இழுத்துட்டு வர மாட்டோம் வெளியில. அதே மாதிரி நாளைக்கு நரக நெருப்புல இருந்து காப்பாத்துவதற்கு உன் புள்ளைய ஃபஜ்ர் தொழுவ வச்சிரு, ஏதாவது செய், அடிச்சு உத, களி வை வீட்டுல. சுண்ணத்துங்க, ரசூலுல்லாஹ்வுடைய சுண்ணத்து, வீட்டுல ஒரு களி இருக்கணும். என் வீட்டுல வச்சிருக்கிறேன். ஃபஜ்ர் தொழுவ எந்திரிக்கலன்னா எல்லாருக்கும் விழுவும், அதுக்கு மட்டும் தான் அடிக்கிறது. மத்தபடி சாப்பிடல படிக்கல அடிக்கிறது அது அவங்க ஒரு ரிஸ்க், அல்லாஹ்வுடைய இது. அப்ப களி வீட்டுல இருக்கிறது சுன்னத்து. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அல்லாஹு தாலாவை திருப்திப்படுத்துவதற்கு ரசூலுல்லாஹ்வை இத்திபா செய்தே ஆக வேண்டும். அப்படி செஞ்சாதான் அல்லாஹ்வை திருப்திப்படுத்த முடியும். நாளைக்கு எதுவா இருந்தாலும் சரிதான், உன்னுடைய வாழ்க்கை இங்க துனியாவுல வாழ்ற வாழ்க்கையா இருக்கட்டும், கபர்ல இருக்கிற வாழ்க்கையா இருக்கட்டும், மஹஷர்ல உள்ள வாழ்க்கையா இருக்கட்டும், ஜன்னத்துல இருக்கிற வாழ்க்கையா இருக்கட்டும், எல்லா வாழ்க்கையும் நீ ரசூலுல்லாவை பின்பற்றுவதின் அடிப்படையில் தான் இருக்கும் அது. அதனால ரசூலுல்லாவை நேசிக்க கற்றுக் கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு பெற்றோர்கள் மீது கடமை. அதை நாம அலட்சியமா இருக்கவே முடியாது, கற்றுக் கொடுத்தது ஆகணும். அதுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சாகணும். இப்ப நாம படிச்சு கொடுக்கணுங்க, நம்ம வீட்டுல உட்காந்து படிச்சு கொடுக்க முடியல, இப்ப பள்ளிக்கூடத்துல போய் சேர்க்கிறோம். ஏன்? நமக்கு நேரம் இல்லை, அதுக்கு படிச்சு கொடுத்தாலும் கேட்க மாட்டான். அதே மாதிரி ரசூலுல்லாவை பற்றி நேசிப்பதற்கு அவனுக்கு வழி வகு செய்தே வழிவகை செய்தே ஆக வேண்டும். ரெண்டாவது ஹுப்ப ஆல ரசூல், ரசூலுல்லாவுடைய குடும்பத்தை நேசிக்க கற்றுக் கொடுங்கள் ரசூலுல்லா சொல்றா ஹலிநாயன் சொல்றாங்க. மூணாவது விஷயம் அவங்க சொல்லும் போது குர்ஆனை ஓத கற்றுக் கொடுங்கள். மூணு விஷயம்.
நம்ம பிள்ளைக்கு இந்த மூணு விஷயத்தை நாம கரெக்டா செஞ்சிட்டோம், ஒரு காலமும் இந்த புள்ள நமக்கு தலைவலியா மாற மாட்டான். இது அல்லாஹ் அவங்க சொல்ற உத்தரவாதம். இது அல்லாஹ் கண்டிப்பா பாத்துக்குவோம். நாம நம்ம பிள்ளைங்களுக்கு உரம் கரெக்டா போட்டுட்டு வச்சுங்களேன், அந்த மாதிரி நல்லா இருக்கும். உரம் போடாம ஏனோ தானோ வளருது பாருங்க, அது நாம எதிர்க்கிற நாம எதிர்பார்க்கிற கனியை தராது. வளர்க்க வேண்டிய பொறுப்பா பொறுப்புள்ள பெற்றோர்கள் அந்த உரத்தை கரெக்டா திணிச்சே ஆகணும். ஏத்துக்கிறான் ஏத்துக்கலங்கிறதுலாம் இல்லை, ஏத்துக்க வைக்க வேண்டியதுதான் நம்ம பொறுப்பு. எப்படி முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப ஒரு ஒவ்வொரு பெற்றோர்களும் நம்முடைய பிள்ளைகள் மீது உள்ள கடமைகளை நாம் அலட்சியப்படுத்துவது நாளைக்கு நமக்கு தொல்லையாக இதே குழந்தைகள் மாறுகிறது. எத்தனையோ பேர்.